Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வகுப்பு 7 அவங்களோட அறிவியல் கொஸ்டின் பேப்பர், அதாவது 2025 நடந்த ஒரிஜினல் டேர்ம் 3 ஆனுவல் எக்ஸாமோட அறிவியல் பேப்பர், ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், 7ஆம் வகுப்புக்கான ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர். சரிங்களா? டோட்டல் பார்த்தோம்னா 60 மார்க்கு. ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்டு நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து முதல் இடைப்பருவத் தேர்வு அண்ட் டேர்ம் 1, டேர்ம் 2, டேர்ம் 3 எல்லா கொஸ்டினும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். அண்ட் உங்களுக்கு எதாவது தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக் நமக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். சரிங்களா? சரியான விடை தேர்ந்தெடுத்ததுக்கு 10 மார்க்கு. 1 டேஸ் பரப்பு ஒளியை எதிரொலிக்கிறது. ஆடியில் படும் ஒளியானது என்ன? அநேக இளம் நட்சத்திரங்களை கொண்ட விண்மீன் திரளுக்கு டேஸ் என்று பெயர். 4 வலுவான இலை டேஸ் ஆகும். 5 டேஸ் என்பது மட்கும் தன்மையற்ற ஒரு பொருள். 6 டேஸ் என்பது வயிற்று அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. 7 டேஸ் தினசரி கால்நடையிலிருந்து நமக்கு கிடைக்கும் முக்கியமான பொருளாகும். 8 வெள்ளாடு மற்றும் செம்மறியாடுகளின் எந்த பாகம் டேஸ் ஆடைகள் தயாரிக்க உதவுகிறது. 9 தேர்ந்தெடுத்த உரையை வெட்ட டேஸ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுத்துகிறது. அண்டு 10 வந்து ஆவண சேமிக்க மெனு பயன்படுகிறது. சரிங்களா? ஆவணத்தை சேமிக்க இந்த மெனு பயன்படுகிறது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஏதேனும் 15 வினாக்களுக்கு விடையளிக்கும். 15 2 30, 2 மார்க் கொஸ்டின்ஸ். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ வந்து இது மேக்ஸிமம் நம்மளுக்கு 1 வேர்ட்ஸ் வந்து புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ் தான். சரிங்களா? எதிரொலிப்பு விதிகளை கூறுக, நிழல்களின் பகுதிகளை யாவை? அதுக்கடுத்து கோடிட்டம் 2 கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒளியின் எதிரொலிப்பு என்றால் என்ன? டேஸ் மற்றும் டேஸ் கோள்கள் நடு இரவில் தோன்றாது. ஒப்புமை, பழைய நட்சத்திரங்கள், நீள்வட்ட விண்மீன் திரள், புது நட்சத்திரங்கள். அருகிலுள்ள விண்மீன் திரள் ஆண்ட்ரமெடா, அருகிலுள்ள நட்சத்திரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. உலகின் முதல் ஏவு வாகனத்தை ஏவிய நாடு எது? சரிங்களா? அதுக்கடுத்து 4 வகையான விண்மீன் திரள்களின் பெயர்களை கூறு, சரியாக தவறாக கேட்டிருக்காங்க. 5R கொள்கை என்பது என்ன? சரிங்களா? வெப்பத்தால் இருக்கும் நெகிழி பொருள்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுகள் தருக. நெகிழி பொருள்கள் வெவ்வேறு பண்புகளையும் குணங்களையும் எங்கென பெறுகின்றன? எத்தனை வகைகள் எரிதல் உள்ளது? கிருமி நாசினிகள் ஆன்டிசெப்டிக்கிலிருந்து எவ்வாறு வேறுபடுத்துகின்றன? எரிதல் வெப்பநிலை என்றால் என்ன? ஆந்த்ராக்ஸ் நோயின் அறிகுறிகள் எழுதுக. நாம் விலங்குகளை எப்படி நடத்த வேண்டும்? பொறுத்துக. கூட்டுப்புழு, பிராய்லர், இனிப்பான் திரவம், ஆடு. 29 பதம் பட்டின் ஏதேனும் 3 பயன்பாட்டை தருக. வலது இசைவு என்பது என்ன? சரிங்களா? அதுக்கடுத்து பிக்ஸ் கொஸ்டின், 5 மார்க் கொஸ்டின். இது வந்து அல்லது கேள்வி. சரிங்களா? இது நம்ம வந்து 4 எழுதுனா போதுமானது. 4ண்டா அல்லது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஈஸியானது தான். நம்ம வந்து புக்ஸ் பேக் உள்ள கொஸ்டின் படித்தாலே ஈஸியாக நம்ம வந்து செண்டமே அடிச்சிடலாம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஒழுங்கான மற்றும் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு என்றால் என்ன? படத்துடன் விவரி. விண்மீன் மண்டலத்தை குறித்து சிறு குறிப்பு வரைக. வெள்ளியின் மலர் மற்றும் தேய்க்கட்டங்களை குறித்து விளக்க. நெகிழி பொருட்களை அகற்றும் பாதுகாப்பான முறைகள் சிலவற்றினை பரிந்துரைக்கவும். அதுக்கடுத்து ஆன்டிபயோட்டிக் மற்றும் வலி நிவாரணி பற்றி சுருக்கமான விளக்குகள். பட்டாளைகளில் ஏற்படும் அபாயங்கள் யாவை? கம்பளியின் பயன்களை எழுதுக. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் பண்புகளை கூறுக. இது வந்து நம்மளுக்கு வந்து சயின்ஸ் கொஸ்டின்ஸ், முக்கியமான இதெல்லாம் கொஸ்டின்ஸு. நம்ம வந்து ஆனுவல் எக்ஸாம் வந்தால் கொஸ்டின்ஸு. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். இதுலேருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டினால ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க. Okay, thank you for வாட்சிங் this video and we will meet another video.